ஷீரடி சாய்பாபா ஒரு இந்திய ஆன்மீக குரு, துறவி மற்றும் பரமஹம்சர் ஆவார். அவரை இந்து மற்றும் முஸ்லிம் பக்தர்கள் ஒரு புனிதராக, சித்தராக அல்லது கடவுளின் அவதாரமாக கருதுகின்றனர். அவர் வாழ்ந்த காலத்தில் இந்துக்களையும் முஸ்லிம்களையும் ஒற்றுமையாக கொண்டுவர பாடுபட்டார். ஷீரடி சாய்பாபா பற்றி சில தகவல்கள். பிறப்பு மற்றும் ஆரம்பகால வாழ்க்கை. சாய்பாபாவின் பிறப்பிடம், பெற்றோர் மற்றும் குழந்தை பருவம் பற்றிய தெளிவான தகவல்கள் இல்லை. அவரது பக்தர்கள் அவரை ஒரு இளம் துறவியாக மகாராஷ்டிராவின் ஷீரடி கிராமத்தில் 1858ஆம் ஆண்டு கண்டனர். அவர் ஒரு வேப்ப மரத்தடியில் தியானம் செய்தபோது அவரை முதலில் கண்டவர்கள் அவரை ஒரு இஸ்லாமிய ஃபகீர், துறவி என்று நினைத்தனர். பெயர் மற்றும் அடையாளம். சாய் என்ற பெயர் ஒரு இஸ்லாமிய ஃபக்கீரை மரியாதையுடன் அழைக்கும் ஒரு பாரசீகச் சொல். பாபா என்பது ஒரு துறவியையோ அல்லது முதியவரையோ அன்புடன் அழைக்கும் ஒரு சொல். எனவே சாய்பாபா என்பது புனித தந்தை என்று பொருள்படும். அவர் தனது மத அடையாளத்தை எப்போதும் மறைத்துக் கொண்டார். அவர் அல்லா மாலிக், கடவுள்தான் யஜமானர், மற்றும் சப்கா மாலிக் ஏக், அனைவருக்கும் இறைவன் ஒருவரே போன்ற சொற்களை பயன்படுத்தினார். போதனைகள் மற்றும் தத்துவங்கள். சாய்பாபாவின் முக்கிய போதனைகள்: அன்பு, மன்னிப்பு, பிறருக்கு உதவுதல், அமைதி மற்றும் இறைபக்தி. அவர் இந்து மற்றும் முஸ்லிம் மதங்களின் முக்கிய கோட்பாடுகளை பின்பற்றினார். அவர் தனது பக்தர்களுக்கு ஸ்ரத்தா, நம்பிக்கை மற்றும் சபுரி, பொறுமை என்ற இரண்டு முக்கிய குணங்களை வளர்த்துக் கொள்ள அறிவுறுத்தினார். வழிபாடு மற்றும் மரபு. ஷீரடியில் உள்ள அவரது சமாதி மந்திர், சமாதி ஆலயம், ஒரு முக்கியமான புனித தலமாக உள்ளது. இன்று சாய்பாபாவுக்கு இந்தியா முழுவதும் மற்றும் உலகெங்கிலும் ஏராளமான பக்தர்கள் உள்ளனர். வியாழக்கிழமை அவரது வழிபாட்டிற்கு ஒரு புனித நாளாக கருதப்படுகிறது.